நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம்ல இருக்கக்கூடிய நம்பியூருக்கு நியரில் 3 பிளாட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். பிளாட் 1ல் 2.25 சென்ட்டும், பிளாட் 2 மற்றும் பிளாட் 3ல் 2.75 சென்ட் இடங்களும் இருக்குங்க. இது டைரக்ட் ஓனர் சேல் ப்ராப்பர்ட்டி. 3 இடங்களும் தனித்தனியாக இருக்குது, ஒரே இடத்துல இல்லைங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம Whatsapp Group Linkல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக ஈரோடு மாவட்டமில் நம்பியூரில் இருந்து 5லிருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 3 பிளாட்டுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பிளாட் 1னுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த இடம் கேஎம் சிட்டியில் இருகாலூரில் பஞ்சாயத்து ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து இருக்குது. மொத்தமாக 2.30 சென்ட் இருக்குங்க. இந்த பிளாட்டினுடைய மொத்த விலையே பார்த்தீங்கன்னா 3.25 லட்சம் தாங்க. அதாவது ஒரு சென்ட்டின் விலை 1,41,000 வருதுங்க. இரண்டாவது இடம் நம்பியூருக்கு நியரில் செந்தூர் கார்டனில் மொட்டனம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 2.75 சென்ட் இருக்குது. இந்த இடம் தெற்கு பார்த்து இருக்குது. இந்த இடத்தோட மொத்த விலையே 3.25 லட்சம் தாங்க. இந்த இடத்தோட ஒரு சென்ட்டின் விலை 1,18,000 வருதுங்க. பஸ் போகிற மெயின் ரோட்டில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். மூன்றாவது இடம் நம்பியூருக்கு நியரில் இருக்கக்கூடிய கந்தன் நகரில் கோசனம்ல லொக்கேட் ஆகிருக்கு. இது மேற்கு பார்த்த இடம். மொத்தமாக 2.75 சென்ட் இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலையே 2,50,000 தாங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா 91,000 வருதுங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இமீடியட்டாக இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு விலை கண்டிப்பாக கொஞ்சம் குறைக்கப்படுங்க. இது direct owner sale property. Mediators யாரும் காண்டாக்ட் பண்ண வேண்டாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.